நான் ஆரம்ப நாட்கள் 78, 77, 78 அந்த சமயத்தில் இயேசுடிக்கிற ஜபக்குழு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அப்போ நான் இருக்கிற சபையிலெல்லாம் பேச சொல்லுவாங்க, நாலுமாடி சர்ச்சில் ஞாயிற்றுக்கிழமை ஊரில் இருந்தால் செய்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நான் செய்தி கொடுத்துருக்கேன். ஊரில் இருந்தால் நான் செய்தி, மற்றபடி வெளியே ஊழியத்துக்கு போயிடுவேன்ல செய்தி. அப்போ முதல்ல அன்பு, ஆண்டோடைய ஆசீர்வாதம்லாம் பேசும்போதெல்லாம் பிரசங்கம் நல்லாயிருக்கு, எல்லாம் அப்படி தான் புகழ்ந்தாங்க. அப்புறம் இவங்க மனம் திரும்பணுமே, ரட்சிக்கப்படணுமே, மனம் திரும்புதல், பாவ மன்னிப்பை பெறுதல், இந்த அனுபவத்தை பற்றி பேசினார் ஒரு. அப்போ பிரசங்கம் நல்லா இருந்து எல்லாம் சொன்னாங்க. ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், இவங்களுக்கு பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும்னு பேசினா எல்லாரும் நம்ம என்ன பாவம் செய்தோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பாவம்னா இன்னதுன்னு பேசுன்றார். ஆண்டவர் நம்மளை சிக்கலில் மாட்டி விட்டுருவார், பார்த்துக்கிடுங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, இதுதான் பாவம்னு பேசு. எரேமியாவிலேருந்து எடுத்து என்னென்ன பாவம் இவங்களுக்குள்ளே அவங்க அவங்க வாழ்க்கையில் இருக்குது, குடும்பத்தில் இருக்குது, சபைக்குள்ளே கூட இந்த பாவத்தை கொண்டு வந்துடுறாங்க, இதெல்லாம் நான் அருவருக்கிற பாவம்னு பேசினார். ஆண்டவரே, எங்காவது வெளியில் அனுப்பி பேச சொன்னால் நான் பேசிட்டு அடுத்த நாள் ஓடி வந்துடுவேன். இது எங்கள் சொந்த ஊர், சொந்த சபை, இங்கே நான் அதை பேசினா எனக்கு ஆபத்து, எப்படி இதை ஏற்றுக்கொள்வாங்க? இந்த ஜனங்க ரட்சிக்கப்பட விரும்புகிறல. ஆமாம், அவங்க ரட்சிக்கப்படணும்னு நான் ஜெபிக்கிறேன். அப்போ ரட்சிப்பு ரட்சிப்புன்னு பேசுனா, பாவத்தை விட்டு மனம் திரும்பினா, பாவம் என்னதுன்னு தெரியாதனால அவன் மனம் திரும்ப மாட்டேங்கிறான். நம்ம நல்லா தானே இருக்கோம், சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் பக்தியாக தானே இருக்கிறோம், நாங்கள் பொடி போட்டு கொண்டு இருந்தாலும் பக்தியாக தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன பாவம்லாம் இருக்குது, இந்த பாவம்லாம் உனக்குள்ளே இருக்குது, இந்த சபைக்குள்ளே இருக்குது, மனம் திரும்பன்னு பேசு, இந்த வசனத்தை வச்சு பேசுன்னு ஆண்டவர் சொன்னார். எனக்கு பயம் இதை வச்சு பேசுறதுக்கு, இதை எப்படி ஏற்றுக்கொள்வாங்க சொந்த ஊரில் பேசுறதுக்கு? நீங்களே யோசிச்சு பாருங்கள். வெளியூர்னா பேசிட்டு அவன் அடுத்த நாள் சண்டை திட்டினாலும் நம்ம வந்துடுவோம்ல, ஆனால் உள்ளே ஊருக்குள்ளே இருக்கணும்ல, எப்படி? அப்போது இது பேச சொல்கிறார் ஆண்டவர். நான் முடியாதுன்றேன். ரொம்ப ஆண்டவர், நீ பேசலைன்னா இவங்களோட ரத்த பழியை உன்கிட்ட தான் கேட்பேன், நீ தான் பொறுப்பு. அப்போ சரி ஆண்டவர்னு சொல்லி அதுக்காக உபவாசம் பண்ணி காட்டுக்குள்ளே போய் அந்த வசனத்தை வச்சு அழுது அழுது ஜெபிக்கிறேன் நான். அந்த பிரசங்கம் பண்ண முன்னால் நான் பட்ட பாடு இருக்க கர்ப்ப வேதனை தான். அதை வச்சு எவ்வளோ நான் உபவாசம் பண்ணி காட்டில் போய் விழுந்து கிடந்து ஜெபம் பண்ணி அன்னைக்கு வந்து ஆண்டவருடைய வசனத்தை பேசினேன். இதுதான் பாவம், இந்த பாவம் உனக்குள்ளே இருக்குது, உன் வீட்டுக்குள்ளே இருக்குது, இந்த சபைக்குள்ளே இருக்க, மனம் திரும்ப நீ பேசின பார்த்தீங்களா, அவ்வளோதான். சபை முடிஞ்ச உடனே 2 பிரிவு ஆயிட்டு சபை. ஒரு கூட்டம் சொல்லுது இது கரெக்டான வசனம், சபைக்கு தேவையான வசனம் ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஒரு கூட்டம் இதெல்லாம் எப்படி பேசலாம் சபையில், சபைக்குள்ளே இருக்கிற பாவத்தை சொல்லக்கூடாதான், இதெல்லாம் எப்படி சொல்லலாம், அதெல்லாம் முடியாதுன்னு பயங்கரமாக கலவரம். நீங்கள் பாட்டில் சண்டை போடுங்கன்னு நான் போயிட்டேன். அதனுடைய விளைவு என்னென்னா, இனிமேல் Mohan C Lazarus சர்ச்சில் பேச விடக்கூடாது தீர்மானம் போட்டாங்க. ஓகே, உங்கள் சபையில் தானே பேசக்கூடாது, உலகமே எனக்கு ஆண்டவருடைய பலிபீடம், என்னுடைய பிரசங்க பீடம், மக்கள் எங்கே இருக்கிறாங்க பேசலாமே, அப்போ பேசக்கூடாது தீர்மானம் போட்டாங்க. தாறுமாற திட்டி போட்டாங்க. இப்போது நான் அந்த ஊருக்குள்ளே இருக்கேன், அதான் என்னுடைய சபை. அதே சபைக்கு தான் நான் போனோம். சபைக்கு போனேன். அப்போ ஒரு கூட்டம் என்னை பகைச்சாங்க, ஒரு கூட்டம் ஒரு மாதிரி பார்த்தாங்க, ஒரு கூட்டம் சந்தோஷப்பட்டாங்க, ஆண்டவருடைய வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு, இதெல்லாம் சரிப்படுத்தப்படணும் அப்படின்னு, சபைக்குள்ளேயே சரிப்படுத்தப்படணும்னு. ஆனால் ஒரு கூட்டம் எதிர்த்தாங்க, பேசக்கூடாது, என்னை பேச விட மாட்டாங்க. ஓகே, ஆனால் ஆராதனைக்கு அங்கே தான் போவேன் நான், அதே சர்ச்சுக்கு தான் போவேன். சில வெளியிலேருந்தெல்லாம் ஆட்களை பிரசங்கம் பண்ண கூப்பிட்டு வருவாங்க. அவர் கூப்பிட்டு வந்தால், நான் ஊழியம் ஆரம்பித்த ஆரம்ப காலம் 80 அந்த டைமில் நம்ம ஊழியத்தை திட்டி பேசுவாங்க. நான் உட்காந்துருப்பாங்க, நம்மளே திட்டி பேசுவாங்க. ஆண்டவர் வெளிப்பாடு கொடுக்கறது, பேர் சொல்லி அழைக்கிறதெல்லாம் திட்டி பேசுவாங்க. அதுக்குன்னே கூட்டிகிட்டு வருவாங்க நம்மளை திட்டி பேசுறதுக்கு. அப்போ இந்த சோதனையெல்லாம் ஜெயிக்கணும் எப்படிங்க அப்படின்னு எல்லோரும் நம்மளே உங்களை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கோம், பாடுகள் தான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், பொறுமையாரு, சகித்துக்கொள். சரி ஆண்டவரே. ஒரு நாள் ஒருத்தர் வந்து பேசுகிறார், மிஷினரி ஸ்தாபனத்திலேருந்து வந்து பேசினார். நல்ல முதல் நல்ல ஒரு 20 நிமிஷம் நல்ல செய்தி கொடுத்தார். நல்ல மிஷினரி ஊழியத்தை பற்றி ஆத்தம பாரத்தோடு. அடுத்தது எடுத்தார் பாருங்க, அந்த ஊழியன்னு வருவாங்க, ஜபக்குழுன்னு ஆரம்பிப்பாங்க, பேரை சொல்லுவாங்க, வெளிப்பாடும்பாங்க, எல்லாம் ஏமாத்து பொய்யன்னு நம்மளை அடித்து பேசுகிறார் அவர். நான் அந்த ஆராதனையில் தான் உட்காந்துருக்கிறேன். இவர் நம்மளை தான் திட்டி பேசுகிறார், சபையாருக்கே தெரியுது. ஆராதனை முடிஞ்சுதா எல்லாரும் போயிட்டாங்க, ஒருத்தரும் அவன்கிட்ட பேசலை, எல்லாரும் போயிட்டாங்க. சபை உபதேசியார் இருக்கிறாரு, எல்லாரும் போயிட்டாங்க.
நான் போய் அந்த ஊழியக்காரை சந்தித்து கை கொடுத்து நான் பேசினேன், மிஷினரி ஊழியத்தை பற்றி ரொம்ப அருமையாக பேசினீங்க, இந்த தரிசன சபைக்கு வேணும், மக்களுக்கெல்லாம் வேணும், நீங்கள் எப்போ அடிக்கடி வாங்க பிரதர் அப்படின்னு சொல்லி பேசினேன்னா அவர் என்னை பார்த்து நீங்கள் யார் பிரதர்னு கேட்டார். அப்போ என்ன அவருக்கு தெரியாது, என்னை பார்த்ததே இல்லை. அவங்க சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அவர் அடித்து வாங்கிட்டார். அதான் தெரிஞ்சு. அவர் என்னை பார்த்து நீங்கள் யார் பிரதர் அப்படின்னு கேட்டார். நான் Mohan C Lazarus பிரதர், இங்கே இயேசு இருக்கிறார், ஜபக்குள்ளெல்லாம் ஜெபிக்கிறான். அப்படியா? அவருக்கு எப்படி இருக்குமார்? ஒரு நிமிஷம் அவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல, யாருமே பேசலை, அவர் பிரசங்கத்தை ரசிக்கலை, எல்லாம் போயிட்டாங்க. நான் மட்டும் போய் கை கொடுத்து அவருக்கு வாழ்த்து சொல்கிறேன், நீங்கள் வாங்க அடிக்கடி பிரசங்கம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி. அவர் அப்படியே எப்போ என்ன நினச்சிருக்கு யோசித்து பாருங்க. அவர் ஒரு நிமிஷம் அவருக்கு பதில பேச முடியல, அமைதி ஆயிட்டார். அப்புறம் சமாளிச்சுக்கிட்டு பேசினார், எப்படி பிரதர் இருக்கிறீங்க அப்படிலாம் அப்புறம் விசாரித்தார். அப்போ அவர் என்ன செய்வார்ப்பா, அவர் சொல்லி கூட்டு வந்திருக்காங்க திட்டம், நம்மளை திட்டுறதுக்கே பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனால் இயேசுவையே அப்படி பாடுபடுத்தினாங்களே, வெறுத்தாங்கல்ல. அந்த அந்த சபைக்குள்ள தேவாலயத்தில் அப்படிதான் நடக்கும். பொறுமையாக சகித்துக்கோ. உங்கள் சபையிலே திட்டுவாங்க. நீங்கள் எங்கேயாச்சும் ஜெபிக்க போனீங்க, ஊழியத்துக்கு போனால் பிசாசு தான் வீட்டுக்கு வரும். ஊழியம் செய்தாலும் திட்டுவாங்க. நீங்கள் செய்யாமல் சும்மா இருந்தீங்கன்னா ஓகே, ஆனால் ஊழியம் செய்தால் திட்டுவாங்க. இது மாதிரி சிலர், எல்லாரும் கிடையாது, சில சபைகளில் சிலர் வந்து எல்லாருமே அப்படி செய்கிறதில்லை. உங்கள் சபையில் போதகர்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் நம்மளை அப்படி திட்டுறதில்லை, பேசுகிறதும் இல்லை. சில வெளியிலேருந்து வரக்கூடியவங்க, அது சபையாரில் உள்ள சிலர் வந்து அது மாதிரி பொறாமையினால் பேச வைப்பாங்க. ரொம்ப சந்தோஷம்தான். அப்போ இயேசு இதெல்லாம் சந்திக்கிறார். அப்போ அதெல்லாம் ஜெயிக்கிறார். நான் அதே சபையில் தான் 7 வருஷம் என்னை பேச விடும், அதே சபைக்கு தான் போவேன், ஆராதனைக்கு போவேன், எல்லா ஜெபத்துலையும் பங்கு பெறுவேன். நான் எதையும் நினைக்கல. அப்போது அங்கே இல்லாத போலெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. அந்த நாட்கள் இந்த தலைவர்கள் அந்த கோபத்தில் தாறுமாறாக பேசினாங்களா, அதெல்லாம் கேள்விப்பட்ட போது மனசுக்கு ரொம்ப தூக்கம். அடிக்கணும் போனெல்லாம் பேசிட்டாங்க. ஒரே நீங்கள் இதெல்லாம் ரியல் ப்ராப்ளம், இயேசு சந்தித்த மாதிரி தான். அப்போ வந்து அடிக்கணும் போனெல்லாம் பேசி வெளியே போய், இதில் என்னுடைய சொந்தக்காரங்களாம் இந்துக்கள், நான் கிராமத்தில் இருக்கோம்ல, என் கூட படித்தவங்கெல்லாம் இந்துக்கள், வாலிபர்கள். அவங்க இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு டீமாக வந்துட்டாங்க. ஒரு 10 பேர் வந்துட்டாங்க. வந்துட்டு என்னென்ன எல்லாம் சொந்தக்காரங்க தானே, நாங்கள்லாம் இந்துக்களாக இருக்கிறோம், நீங்கள் இது மாதிரி இயேசு கிறிஸ்துன்னு கிறிஸ்தவங்களாக போயிட்டீங்க. அப்போ நீங்கள் கிறிஸ்தவங்களாக போய் உங்கள் சர்ச்சுக்கு போனால் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, தாறுமாறாக பேசுகிறாங்க, எங்கள் காது கேட்க அவங்கள பற்றி பேசுகிறாங்க, நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் கை நீட்டிடுவோம், விட மாட்டோம்னு சொல்லி கோபத்தில் வந்து நிற்காங்க. என்ன செய்யட்டும்னு, என்னடா இது அடுத்த பிரச்சனைன்னு சொல்லி அவங்களை கூட்டு உட்கார வச்சு, இது எங்கள் சபை பிரச்சனை, இதில் நீங்கள் தலையிடாதங்க, என் மேலே வச்ச அன்புக்காக உங்களுக்கு நன்றி, அதனால் இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனை வந்தது சொந்த சபையில். அப்போ ஆண்டவர் சொன்னார், இதே சபையில் தான் நீ இருக்கணும், சகித்து கொள்ளணும், அமைதியாக இருக்கணும். நான் எல்லாத்தையும் பொறுமையாக சகித்தேன், அதே மாதிரி தான் நீ இருக்கணும். அது மாதிரி இருந்ததுனால கிட்டத்தட்ட 7-8 வருஷம் அப்படி தான். அதன் பிறகு அதே சபையில் தேவன் மறுபடியும் கனப்படுத்தி என்னை உயர்த்தினார் அதே இடத்துல. ஆனால் இப்போ யார் அந்த மாதிரி, அப்போ அவங்களுக்கு அறியாமை, அதாவது வசனத்துக்கு அவங்க வந்து கீழ்ப்படிய இடம் கொடுக்காம வசனத்தை எதிர்க்கிறவளாக இருந்தாங்க. இயேசு சொல்கிறார், என் பிதாவின் வீட்டை நீங்கள் வந்து வியாபார ஸ்தலமாக மாற்றிட்டீங்க. இயேசு அதான கோபத்தோடு செய்கிறார். அப்போ அவங்க ஏற்றுக்கொண்டு சரி நாங்கள் சரிப்படுத்துகிறோன்னு சொல்கிறத விட்டுட்டு இயேசுவை பகைக்க ஆரம்பித்தாங்க. அது மாதிரி தான் வசனத்தை பிரசங்கம் பண்ணால் வசனத்துக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுக்காம வசனம் பேசுகிற ஆளை எதிர்ப்பார். இயேசு அந்த பிரச்சனையை சந்தித்தார். இன்னைக்கு வரைக்கும் அதை நான் சந்திக்கிறேன். அதற்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதுக்காக சோர்ந்து போகிறதில்லை. ஆண்டவர் என்ன சொன்னார்? எதிர்க்கிறவங்கள பகைக்காத. நான் போய் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இப்படிலாம் பேசுகிறாங்க கேவலமாக, இந்த மாதிரி அசிங்கமாலாம் என்ன பேசுகிறாங்க. நாங்கள் ஜெபம் நடத்துறது, அதில் தாய்மார்கள் தான் அதிகம் பேர் வருவாங்க. நாங்கள் ஆண்கள் 3 பேர், தாய்மார்கள் எல்லாம் வயசான குடும்பத்தில் உள்ள தாய்மார்கள் வந்து நல்ல கண்ணீரோடு ஜெபிப்பாங்க. அதெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசி பெரிய ஒரு பண்ணிட்டாங்க. மக்களை அங்கே ஜெபிக்க வர்றவங்கள மிரட்டுறதெல்லாம் பண்ணிட்டாங்க. நான் போய் ஆண்டவர்கிட்ட உட்காந்து, என்ன ஆண்டவரே நீங்கள் தானே ஜெபக்குழு ஆரம்பிக்க சொன்னீங்க, நாங்கள் சபைக்கு இடரில் உண்டாக்கலை, சபை நேரத்தில் நாங்கள் கூடுறதும் இல்லை, ஏதோ கூடி தேசத்துக்காக ஜெபம் மட்டும்தான் பண்ணுறோம், காணிக்கை எடுக்கிறது இல்லை, எதுவும் செய்யலை, ஒன்லி ஜெபம் தானே பண்ணுறோம், இது மாதிரி பண்ணுறாங்களே எப்படி ஆண்டவரேன்னு ஜெபிச்ச ஆண்டவர் சொன்னார், ஓகே, அவங்க ஆவிக்குரிய காரியத்தை அறியாதவர்கள், அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் திங்ஸ் தெரியாது. அறியாமையினால் வசனத்துக்கு கீழ்ப்படிய மனம் இல்லாமல் எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் நீ என்ன செய்யணும்? அவங்கள எப்பொழுதும் போல நேசிக்கணும். இப்போ ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? எப்பொழுதும் போல அவங்கள நேசிக்கணும். எப்படி அவங்கள பார்த்தா எனக்கு வெறுப்பு தானே வரும், இப்படிலாம் பேசுகிறாங்க, இப்படி கண்டதெல்லாம் சொல்கிறாங்க, கோபம் தானே வரும். அது வரக்கூடாது. அவங்க மேலே கசப்பு வரக்கூடாது, அவங்க மேலே வெறுப்பு வரக்கூடாது. எப்பொழுதும் போல நீ நேசிக்கணும். வேத பாரகர் பரிசேயர் ஆசிரியர்லாம் என்னை எதிர்த்தாங்க, திட்டினாங்க, எனக்கு ஒரு கொலை செய்யக்கூட முயற்சித்தாங்க. நான் அவங்கள வெறுக்கலை, நான் அவங்க மேலே கசப்பு வைத்து கொள்ளலை, அவங்கள நான் நேசித்தேன். அதை தான் நீ பின்பற்றணும், என் அடிச்சுவட்டில் பின்பற்று. இது எப்படி எவ்வளோ கஷ்டம் இல்லை. நான் அதுக்காக உபவாசம் பண்ணி தேரில் காட்டுக்குள்ளே போய் விழுந்து கிடந்து ஜெபம், அந்த அன்பை எனக்கு தாங்க.
பிரச்சனை எப்படி மேற்கொள்ள ஜெயிக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்தார் ஆண்டவர். இந்த பிரச்சனை நீ ஜெயிக்கணுமானா எதிர்த்து நிற்காத, நீ எதிர்த்து வாய் பேசாத, வசனம் பேசுகிற நீ எதிர்த்து பேசாத, பொறுமையாறு, சாந்தமாறு ஏற்றுக்கொள், அவங்கள நேசி. இதுதான் ஜெயிக்கிற முறை. உங்களை யார் திட்டுறாங்களோ அவங்கள நேசிங்க, அவங்கள ப்ளஸ் பண்ணுங்க. இதுதான் ஜெயிக்கிற முறை. நீங்கள் ஜெயிக்கணுமானா அப்படிதான். அப்போ அதுக்காக அழுது அந்த அன்பை எனக்கு தாங்க, அந்த அன்பை எனக்கு தாங்க, அந்த அன்பை எனக்கு ஊற்றுங்க. பல மணி நேரம் அழுது ஜெபித்து அந்த தேவனுடைய அன்பு என் உள்ளத்திலே ஊற்றப்பட சில நாட்களாய் உபவாசம் பண்ணி ஜெபிச்சு தேவன் அந்த அன்பை கொடுத்தார். அதே சர்ச்சுக்கு தான் போகணும், என்னை பேசுகிற அதே ஆட்கள் மூஞ்சியில் முழிக்கணும், அவங்களோட சேர்ந்து ஆராதிக்கணும், அவங்கள பார்த்து தோத்திரம் சொல்லணும். உள்ளத்தில் கசப்பு இருக்கக்கூடாதுல்ல. அந்த அன்பை பெற்று அவங்கள நேசித்து எப்போ அவங்க மேலே ஒரு வெறுப்போ கசப்போ இல்லாமல் நடந்து கொள்ள கர்த்தர் அந்த இருதயத்தை தந்தார். அப்படி ஜெயிக்க உதவி செய்தார். அப்படிதான் அவங்க வீட்டுக்குள்ளேயும் திட்டுவாங்க, பேசுவாங்க, ஏசுவாங்க. கோப்படாதங்க, எரிச்சல் கொள்ளாதங்க, அவங்கள பகைக்காதங்க. அவங்களால அந்த ஆவிக்குரிய காரியத்தை புரிந்து கொள்ள முடியலை. அவங்க ஆவிக்குரிய அனுபவத்தில் வராததுனால அவங்களுக்கு தெரியலை. சும்மா கிறிஸ்தவங்களாக இருக்காங்க, அவ்வளோதான். அவங்களும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று இந்த அனுபவத்துக்குள்ளே வந்துட்டாங்கன்னா புரிந்து கொள்ளுவாங்க. அப்போ நீங்கள் தான் சகித்து கொள்ளணும், நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும், நீங்கள் தான் அவங்கள மன்னித்து அவங்கள நேசிக்கணும். அப்படி நம்ம ஜெயிக்கணும். ஜெயிக்கிறதுனா சண்டை போட்டு திட்டி வாக்குவாதம் பண்ணி இல்லை, வசனத்தின்படி வாழ்ந்து ஜெயிக்கணும். அதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நீ பொறுமையாக சகித்துக்க, அவங்கள எப்பொழுதும் போல நேசி, அந்த சகிப்புத்தன்மை உனக்கு வேணும். நான் அப்படி தான் சகித்து கொண்டேன் அப்படின்னு இயேசு கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா. அப்போ இதுதான். இப்போ யோசித்து பாருங்க, இதுதானே வர மாட்டேங்குது. கோவம் கோவமாக வருது, எரிச்சல் எரிச்சலாக வருது. நம்ம ஜெபிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், கத்தர் கத்தர்ன்றோம், இவங்க இப்படி நம்மளை பேசுகிறாங்களே, வீட்டுக்குள்ளேயே நம்ம சபையிலேயே இப்படி எங்களை திட்டி திட்டி பிரசங்கம் பண்ணுறாங்களேன்னு கோபம் தானே வருதுன்னா கோபம் வரக்கூடாது. அவங்கள போய் கை கொடுங்க, பிரசங்கம் நல்லா இருந்துச்சுன்னு பாராட்டுங்க. அவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைய திட்ட போகிறாங்க, ஒரு பகுதி திட்டுவாங்க, அதை மட்டும் நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. சிலருக்கு அப்படி தான், ஒரு பகுதி திட்டுறதுக்குன்னே ஒரு பகுதி வச்சுருப்பாங்க. அதுவும் குறிப்பாக சில ஆட்களை மனசில் வச்சு அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றதை எடுங்க, அதில் நல்லா இருக்கும். அவர் பிரசங்கம் பண்ணும்போது நல்ல மெசேஜ் 20 நிமிஷம், அப்புறம் தான் கொஞ்ச நேரம் திட்டினார் 10-15 நிமிஷம். ஆனால் முதல்ல கொடுத்த செய்தியை நான் உள்வாங்கி கொண்டேன், ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு.
என்னதான் குறிவைத்து திட்டுறாருன்னு தெரியுது, பரவாயில்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மனதை நமக்கு வேணும். நம்ம மாறணும் இயேசுவை போல. என்ன மாத்தினார் ஆண்டவர். இதெல்லாம் இந்த ஆரம்ப காலத்திலிருந்த இன்னைக்கு இல்லைங்க, 45 வருஷத்துக்கு முன்னாலே இதை விட பெருசெல்லாம் பார்த்து கர்த்தர் உருவாக்கி தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதனால தான் இன்னைக்கு யார் பேசினாலும் பப்ளிக் மீட்டிங் போட்டு திட்டினாங்கங்க. பப்ளிக் மீட்டிங், பொது மீட்டிங் போட்டு பொது இடத்துல என் பேரை சொல்லி திட்டினாங்க. அதெல்லாம் கடந்து தான் ஊழியத்துக்கு வந்திருக்கு. ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், பொறுமையாரு, அவங்களையும் நேசி, அவங்கள மன்னிச்சிரு. இந்த அனுபவத்துக்குள்ளே நம்ம எல்லாருமே வரணும், ஜெயிக்கணுமானா. அப்போ தான் நீங்கள் போய் பரலோகத்தில் அவரை தைரியமாக சந்திக்க முடியும். நீங்கள் பெருமை, பொறாமையும் கோபமும் எரிச்சலையும் உள்ள வச்சு சண்டை போட்டுக்கிட்டு எப்படி பரலோகத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்க? இயேசுவை தானே நம்ம பின்பற்றணும், அவரை போல தானே நடந்து கொள்ளணும். ஐயோ அங்கே தான் தப்பு பண்ணிட்டேன், நம்ம விடக்கூடாதுன்னு பதிலுக்கு பதில் பேசி வசனத்தை வச்சு சண்டை போட்டு அப்படிலாம் பண்ணி தான் நான் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டேன், ஐயோ தப்பு பண்ணிட்டேன்னு ஆண்டவர்கிட்ட அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி இன்றையிலிருந்து உங்களை தாழ்த்திருங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்படியே ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. இருதயத்தில் கை வைத்து, ஆண்டவரே எனக்கு அந்த சாந்தம் வேணும், பொறுமை வேணும், மன்னிக்கிற இருதயம் வேணும். எனக்கு வரக்கூடிய இந்த போராட்டங்கள், அவமானம், நிந்தை, நெருக்கத்தை நான் ஜெயிக்கணும். அதுக்கு வேண்டிய அன்பை எனக்கு தாங்க. சத்துருக்களை நேசிக்க சொன்னீங்களே, அந்த அன்பை எனக்கு தாங்க. சாந்த குணத்தை தாங்க, மன்னிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்க. நான் இந்த உலகத்தை ஜெயித்து பரலோகத்தில் வந்து உம்மோடு கூட ஆளுகை செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த பாடுகளுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். இதுக்கு மத்தியில் அன்பாயிருக்க என் இருதயத்தை உம்முடைய அன்பினாலே நிரப்பும், நிரப்பும், நிரப்பும். இப்பொழுது உம்முடைய அன்பினால் என் உள்ளத்தை நிரப்பும். தேவ அன்பு என்னை நிரப்பட்டும், தாழ்மை எனக்கு வரட்டும். என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். யார் யார் அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்களோ இந்த மகனுக்கு மகளுக்கு உம்மை போல ஒரு இருதயத்தை தாங்க ஆண்டவரே, உம்மை போல சாந்த குணத்தை கொடுங்க ஆண்டவரே, மன்னிக்கிற இருதயத்தை கொடுங்க. நாங்கள் ஜெயிக்கணும், ஜெயம் பெற்றவர்களாய் நிற்கணும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.